புதிய கேப்டன், புதிய playing eleven. C S K versus K K R மோதும் போட்டியின் ரிசல்ட் இதுதான். மொத்தமாக மாறிய ஜோதிட கணிப்புகள். பிரபல ஜோதிடர் ஆருடம். அதாவது சிஎஸ்கே மற்றும் கேகேஆர் அணிகள் இன்று இரவு மோத உள்ளது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு இப்போது பல மடங்கு அதிகரித்துள்ளது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் இந்த சீசன் முழுவதும் இனிமேல் தோனி தான் கேப்டனாக சிஎஸ்கே அணிக்கு செயல்பட இருக்கிறார். நேற்றைய தினம் இந்த தகவலை சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளரான ஸ்டெபன் ஃபிளமிங் கூறியிருந்தார். அதற்கு காரணம், ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்கு கடந்த போட்டியில் காயம் ஏற்பட்டு அந்த காயம் தற்போது தீவிரமாகிவிட்டது. ஆகையால் ருதுராஜ் கெய்க்வாட் இந்த சீசனிலிருந்து மொத்தமாக வெளியேறிவிட்டார். அதன் காரணமாகவே இப்போது இனிமேல் இந்த சீசன் முழுவதும் தல தோனி தான் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை வழிநடத்தப் போகிறார். ஆகவே தல தோனியின் ஜாதக கட்டங்களையும் கொல்கத்தா அணி கேப்டன் ரஹானேவின் ஜாதக கட்டங்களையும் அதே போல இந்த போட்டி நடைபெறும் நாளின் ஜாதக கட்டங்களையும் வைத்து மொத்தமாக ஆராய்ந்து பார்த்தோமானால், இந்த போட்டி நடைபெறும் நாளில் சுக்கிரன், சந்திரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே நேரத்தில் நல்ல கோணத்தில் தோனி ஜாதகத்திற்குள் வந்திருக்கிறது. இவருக்கு சாதகமான ஒரு காலகட்டம் தொடங்குவதை இது குறிக்கிறது. குறிப்பாக செவ்வாய் இவரது ராசிக்கு உச்சமான கோணத்தில் பயணம் செய்கிறது என்பதால் தீர்மானமும் தைரியமும் இந்த ஆட்டத்தில் மிக உயர்வாக காணப்படும். மேலும் தோனி கடந்த காலங்களில் சில போட்டிகளில் வெளிப்படுத்திய நிதானமான அணுகுமுறையை விட இந்த போட்டியில் ஒரு திடமான ஆட்டத்தையும் திடீர் மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய சாத்தியங்கள் அதிகம் இருக்கிறது. இது இவருடைய ஜாதகத்தில் வக்கிர நிலையில் இருந்த சனியின் பாதிப்பு குறைந்துள்ளதால் ஏற்படும் செயல். அதேவேளை ரஹானே ஜாதகத்தில் சந்திரன் சஞ்சாரமாக இருக்கும் நிலையில் இவர் மன அழுத்தத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அதுவும் போட்டியின் நடுப்பகுதியில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணங்களில் சிறு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் ரஹானே ஜாதகத்தில் புதன் மற்றும் குரு ஒரே நேரத்தில் திரிகோண பாதையில் அமைந்திருப்பது இவருக்கு ஒரு நல்ல ரீதியான கள செயல்பாடுகள் மற்றும் பேட்டிங் பகுதியில் மேலாண்மை என தெளிவான யோசனைகளை தரும். இதனால் இவர் தனது பங்களிப்பை பெரிதும் அளிக்கலாம். தோனிக்கு இந்த நாள் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். ஏனெனில் இவரது லக்னத்தில் இருந்து குரு தற்போது ஒன்பதாம் வீட்டை நோக்கி செல்லும் நிலையில் இருக்கிறார். இது மகத்தான ஆதாயம் மற்றும் வெற்றியை நோக்கி செல்லும் பாசுரம் போன்றது. அதே நேரத்தில் ரஹானே ஜாதகத்தில் வியாழன் உள்ள இடத்தில் சந்திரன் இருப்பதால் சிறு மோதல்கள், உணர்ச்சி பாதிப்புகள் மற்றும் குழப்பங்களை உருவாக்கலாம். இந்த இருவருக்கும் குருவின் பார்வை நல்ல கோணத்தில் இருப்பதால் எதிர்பாராத அதிரடி முடிவுகள், உணர்ச்சி வசப்பட்ட தருணங்கள், அதே போல இறுதி தருணங்களில் மாற்றப்படும் முடிவுகள் என இந்த போட்டி மிகவும் சுவாரஸ்யமாகவும் பரபரப்பாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதே சமயம் தோனியின் ஜாதகத்தில் இருக்கும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைகிறது. இதனால் இவர் எடுத்த முடிவுகள் பலவீனமில்லாமல் நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும். அதுவும் பவுலிங் சார்ந்த எந்த ஒரு மாற்றமும் மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கப் போகிறது. மேலும் இவரது ஜாதக கட்டத்தில் இப்போது சூரியன் தனுசு ராசிக்கு நெருங்கும் நிலையில் இருப்பதால் அணியின் நம்பிக்கையான முதன்மையான வீரர்கள் செம்மையாக செயல்பட வாய்ப்புகள் அதிகம். இதன் காரணமாகவே தோனி எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் அணியின் வெற்றியை உறுதியாக்கும். ரஹானேவுக்கு இன்று சந்திராஷ்டமம் நேரடியாக இல்லை என்றாலும் அதற்கருகில் நிலவியிருக்கும் சந்திரஸ்திதி போட்டியின் இறுதி நிமிடங்களில் இவர் உணர்ச்சிக்கேற்ப முடிவெடுக்க செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கலாம். இது அணியின் சீரான ஓட்டத்தை பாதிக்கக்கூடும். பொதுவாக பார்க்கும்போது இந்த இரு அணிகளும் தங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் பயன்படுத்தும் சூழ்நிலை உருவாகும். இரு அணிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு சமமாகவே காணப்பட்டாலும் சிஎஸ்கே அணியின் பக்கம் வெற்றி வாய்ப்பு என்பது சற்று கூடுதலாக தென்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இதில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.